ஆவிக்குரிய சோர்வு வருமா வராதா? ஜெபிப்போம். அன்புள்ள பிதாவே, நாங்கள் உம்மை துதிக்கிறோம். இந்த பரிசுத்தமான ஆண்டவரே வேலைக்காக தோத்திரம். எங்களோடு பேசும், உணர்த்துவியும், உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்போடு உங்களை வாழ்த்துகிறேன். ரெண்டு வசனங்களை வாசிக்க விரும்புகிறேன். ஒன்று ராஜாக்கள் பத்தொன்பதாவது அதிகாரம் நான்கு மற்றும் ஐந்தாவது வசனம். அவன் வனாந்தரத்தில் ஒரு நாள் பிரயாணம் போய் ஒரு சூறைச் செடியின் கீழ் உட்கார்ந்து தான் சாக வேண்டும் என்று கோரி, போதும் கர்த்தாவே, என் ஆத்துமாவை எடுத்துக்கொள்ளும், நான் என் பிதாக்களை பார்க்கிலும் நல்லவன் அல்ல என்று சொல்லி ஒரு சூறைச் செடியின் கீழ் படுத்துக்கொண்டு நித்திரை பண்ணினான். அப்பொழுது ஒரு தூதன் அவனை தட்டி எழுப்பி, எழுந்திருந்து போஜனம் பண்ணு என்றான். நாம் வாசித்த வசனங்கள் எலியாவை குறித்து சொல்லப்பட்டதான வசனங்களாகும். எலியா செய்வதும் சொல்லுவதும் என்ன? வனாந்திரத்தில் ஒரு நாள் பிரயாணம் போகிறான், ஒரு சூறை செடியின் கீழ் உட்கார்கிறான். பின்பு அவன் சொல்லுவது என்ன? கர்த்தாவே, என் ஆத்துமாவை எடுத்துக்கொள்ளும், என் உயிரை எடுத்துக்கொள்ளும், நான் இந்த பூமியில் வாழ்ந்தது போதும், உமக்காய் வாழ்ந்ததும் போதும், உமக்காய் ஊழியம் செய்ததும் போதும், நான் மரிக்க விரும்புகிறேன் என்று சொல்லுகிறான். அது மட்டுமல்ல, அந்த சூறை செடியின் கீழே அவன் படுத்து நித்திரை பண்ணுகிறான். எலியா இப்படி சொல்வதற்கு காரணம் என்ன? வறுமையா, வியாதியா, தோல்வியா, பயமா, தேவையா? இல்லை, சோர்வு, ஆவிக்குரிய சோர்வு, ஆவிக்குரிய வாழ்க்கையில் உள்ள சோர்வு. ஆவிக்குரிய வாழ்க்கையில் சோர்வு வருமா? எலியா சாதாரண ஒரு நபர் அல்ல. தீர்க்கதரிசி, கர்த்தருக்கு முன்பாக நிற்கிறவன், கர்த்தருடைய வார்த்தையை சொல்லுகிறவன், கர்த்தருடைய வார்த்தையின்படியே செய்கிறவன், கர்த்தரிடம் நேரடியாக பேசுகிறவன், கர்த்தருடைய சத்தத்தை நேரடியாக கேட்கிறவன், பனியையும் மழையையும் நிறுத்தியவன், ஜெபத்தின் மூலமாக வானத்திலிருந்து அக்கினியை கொண்டு வந்தவன், கர்த்தரால் ஒளித்து வைக்கப்பட்டவன், கர்த்தரே தெய்வம் என்று சவால் விட்டவன், ஆவிக்குரிய வாழ்க்கையிலும் ஊழியத்திலும் அக்கினியாயிருந்தவன். இப்படிப்பட்டவன் தான் எலியா. அவன்தான் சொல்லுகிறான், நான் வாழ்ந்தது போதும், சாக விரும்புகிறேன், என் ஜீவனை எடுத்துக்கொள்ளும் என்று. இப்படிப்பட்ட எலியாவுக்கும் வந்தது ஆவிக்குரிய சோர்வு. ஆவிக்குரிய சோர்வு வருமா வராதா? வரும்.
எப்பேற்பட்ட தேவ பிள்ளையாக இருந்தாலும் ஊழியனாக இருந்தாலும் சோர்வு என்ற பள்ளத்தாக்கை கடந்துதான் செல்ல வேண்டும். நான் மீண்டுமாக சொல்லுகிறேன், எப்பேற்பட்ட தேவ பிள்ளையாக இருந்தாலும் ஊழியனாக இருந்தாலும் சோர்வு என்ற பள்ளத்தாக்கை வாழ்க்கையில் கடந்துதான் செல்ல வேண்டும். பரிசுத்தவான்களும் ஊழியர்களும் தங்களுடைய அனுபவத்தில் சொல்லுவது என்ன? ஒரு ஊழியத்தை நிறைவேற்றி முடித்த பின்பு ஒரு சோர்வு வருகிறது என்று. ஆண்டவருடைய காரியங்களை நின்று செய்து முடித்த பின்பு சோர்வு வருகிறது என்று. எலியாவுக்கும் வானத்திலிருந்து அக்கினி இறக்கி ஒரு பெரிய ஊழியத்தை முடித்த பின்பு சோர்வு வந்தது. சோர்வு என்ற அம்பு தாக்காத எந்த ஊழியரையும் நாம் பார்க்க முடியாது. சோர்வு என்ற அம்பு என்னை தாக்கவில்லை என்று சொன்னால் நாம் சரியில்லை என்றும் எடுத்துக்கொள்ளலாம். ஏதாவது ஒரு விதத்தில் எங்கு இருந்தாவது சோர்வு என்ற அம்பு நம்மை தாக்கிக் கொண்டுதான் இருக்கும். கடல் அலை நிற்காது, அதன் மத்தியில்தான் நாம் படகை செலுத்த வேண்டும். அதுபோல சோர்வு என்ற அலை நிற்காது, அதன் மேல் அதன் மத்தியில்தான் நாம் நம்முடைய ஆவிக்குரிய படகை செலுத்த வேண்டும். சோர்வு வரும், சோர்வு நம்மை தாக்கும் என்ற அறிவு நமக்கு இருக்குமானால் நாம் சோர்வின் பள்ளத்தாக்கில் வீழ்ந்து கிடக்க மாட்டோம். எனவே நமக்கு சோர்வு வரும், சோர்வு நம்மை தாக்கும் என்ற அறிவு நமக்கு தேவை. சோர்வு என்றால் என்ன? ஜெபிக்க மனம் வராது, வேதம் வாசிக்க இன்ட்ரெஸ்ட் இருக்காது, கடுமையான வேலை செய்தது போல் உடலெல்லாம் அசதியாக இருக்கும். எனவே நமக்கு சோர்வு வரும், சோர்வு நம்மை தாக்கும் என்ற அறிவு நமக்கு தேவை. சோர்வு என்றால் என்ன? ஜெபிக்க மனம் வராது, வேத வாசிக்க இன்ட்ரெஸ்ட் இருக்காது, கடுமையான வேலை செய்தது போல் உடலெல்லாம் அசதியாயிருக்கும், ஆவியில் நிரம்ப மனம் செல்லாது, தேவ பிரசன்னத்தை உணர முடியாது, மாம்சத்தின் கிரியைகள் தலையை தூக்கும், பாவம் தொட முயற்சிக்கும், கூட்டங்களுக்கு போக விருப்பம் இருக்காது, ஜபக்குழுவிற்கு போக மனம் வராது, ஊழியத்தில் நாட்டம் இராது, ரேமா வார்த்தை உண்டாகாது, இன்ஸ்பிரேஷன் வராது, ஃபெல்லோஷிப் விருப்பமாய் இருக்காது. மொத்தத்தில் சோர்வு என்றால் ஆவிக்குரிய வாழ்க்கையில் உண்டாகும் களைப்பு, இளைப்பு, உற்சாகம் இல்லாத ஆவிக்குரிய வாழ்க்கை, உத்வேகம் இல்லாத ஆவிக்குரிய வாழ்க்கை, மகிழ்ச்சி இல்லாத ஆவிக்குரிய வாழ்க்கை, நாட்டம் இல்லாத ஆவிக்குரிய வாழ்க்கை, இப்படிப்பட்டவைகள் தான் சோர்வு. அவரவர் ஆவிக்குரிய முதிர்ச்சியின் அளவுக்கு தக்கதாக சோர்வு வெளிப்படும் இடங்கள் மாறும். எலியாவுக்கு சோர்வு வந்தபோது அவன் வாழ்க்கையில் நடந்தது என்ன? ஒரு பெண்ணுக்கு அவன் பயந்தான். தேவனை காட்டிலும் தன் பிராணன் பெரிதாக தெரிந்தது.
தன் உடன் ஊழியனை விட்டு பிரிந்தான். தேவ சமூகத்தை விட்டு வனாந்திரம் சென்றான். சாவை விரும்பினான். ஜெபித்தான். தேவ பிரசன்னத்தில் செய்யவில்லை. தேவ பிரசன்னத்தை விட சூறைச் செடியின் நித்திரை இன்பமாய் இருந்தது. சாப்பிட்டான். கர்த்தருடைய வேலையை செய்ய எழும்பவில்லை. தான் கர்த்தருக்காக நின்றேன் என்று பெருமையாக பேசினான். ஆவியானவர் நடத்திப்பை விட்டு தன் மனம் போல் நடந்தான். தேவ திட்டத்தை அறிய முடியவில்லை. ஒவ்வொருவரையும் சோர்வு வெவ்வேறு விதத்தில் தாக்கும். அந்த சோர்வு ஒவ்வொருவருக்கும் வெவ்வேறு இடத்தில் வெளிப்படும். புதிய ஏற்பாட்டு காலத்தில் பவுலும் சொல்லுவது என்ன? சோர்வு வராது என்று சொல்லவில்லை. பவுலுக்குள்ளும் பயம், கலக்கம், திகில் உண்டானது. எனவேதான் ஆண்டவரும் பவுலே பயப்படாதே என்று சொல்ல வேண்டிய அவசியம் வந்தது. சோர்வு வரும், ஆனால் சோர்ந்து போவதில்லை என்று சொல்லுகிறார். ரெண்டு கொரிந்தியர் நான்கு ஒன்று நான்கு பதினாறில் நாங்கள் சோர்ந்து போவதில்லை என்று பவுல் சொல்லுகிறார். சோர்வு தாக்கும், ஆனால் சோர்ந்து போவதில்லை. ஏன் சோர்ந்து போவதில்லை? நமக்கு ஆவியானவரின் நிறைவு கொடுக்கப்பட்டிருக்கிறது. சோர்வு நம்மை தாக்கும் போதெல்லாம் நாம் தேவ சமூகத்தில் விழுந்து கிடக்க வேண்டும். சோர்வு நம்மை தாக்கும் போதெல்லாம் தேவ சத்தம் நாம் கேட்க வேண்டும். ரேமா வார்த்தையை நாம் விரும்ப வேண்டும். ஐக்கியத்தை தவறவிடக்கூடாது. இப்படி இருக்கும்போது சோர்வு நம்மை விழத்தள்ளாது. நம்முடைய ஊழியம் ஸ்டீரியோ டைப்பில் எப்பவும் போல செய்து கொண்டிருந்தால் சோர்வு நம்மை தாக்கி விழத்தள்ள வாய்ப்பு உள்ளது. நம்முடைய ஊழியமும் நம்முடைய ஊழியமும் கிரியைகளும் ஆவியானவரின் உந்துதலோடு ஒரு இன்ஸ்பிரேஷனோடு செய்யும் போது சோர்வு நம்மை தாக்கி விழத்தள்ள முடியாது. சோர்வு நம்மை தாக்கும் என்ற அறிவோடு சோர்ந்து போகாமல் முன்னேறி செல்ல நம்மை அர்ப்பணிப்போமா? ஜெபிப்போம். அன்புள்ள பிதாவே, இந்த வேலைக்காக உமக்கு தோத்திரம். எந்த வேளையிலும் எந்த ரூபத்திலும் சோர்வு எங்களை தாக்கும் என்ற அறிவு எங்களுக்கு எப்பொழுதும் இருக்கட்டும். அந்த சோர்வில் விழுந்து விடாதபடி நாங்கள் முன்னேறி செல்ல கர்த்தர் எங்களுக்கு கிருபை தாரும். நீர் மாத்திரம் மகிமைப்படுவீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். சோர்வு தாக்கும், ஆனால் விழுந்து போவதில்லை. மறந்து விடாதீர்கள். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.